வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் கும்பம். கும்பத்திற்கு சிரமங்கள் போதும், எனக்கு ஏதாவது நன்மை உண்டா என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது சாதகமான ஒரு அமைப்பில் அமைஞ்சிருக்குன்னா அது உங்களுக்கு மட்டும்தாங்க. குரு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குல தெய்வ அனுகூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி ராசியை பார்ப்பதனால குடும்பமும் தனவரவும் உங்களை தேடி வரும். உங்களுக்காக குடும்பம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் சிறப்பான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு சூழல்ல உங்களுடைய லாபாதிபதி உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதனால தன புழக்கங்கள் இது நாள் வரையும் ஜென்ம சனியில் இருந்த உங்களுக்கு சனி விலகி ராகு வந்து அமர்ந்தாலும் பரவாயில்லைங்க, குரு பார்வை இருக்குது. சனி விலகிய ஒரு சூழலில் கஷ்டங்கள் மெல்ல மெல்ல குறைந்து வரக்கூடிய ஒரு அமைப்பில் வேலை இல்லைனாலும் கூட பரவாயில்லைங்க. குடும்ப ரீதியில் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்க போது உங்களுடைய ஆறாம் இடத்துல சந்திரன் நீச்ச அமைப்பில் இருப்பதனால வேலையை இழந்த நபர்களுக்கும் வேலை இல்லாதவர்களுக்கும் இப்போது நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் உண்டாக போதுங்க. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு 10 கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருந்து தொழில் அமைப்புகளில் சிரமங்களில் இருந்தவர்களுக்கு சந்திரன் செவ்வாயை பார்ப்பதனால இப்போது சந்திரமங்கல யோகம் என்ற அமைப்புல யாராவது ஒரு உதவியின் மூலியமாக பண வரவு, அதன் மூலியமாக தொழிலை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சூழல்லாம் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டாக போதுங்க. அதே போல் சூரியன் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு புதிய ஒரு விஷயத்தை தொடங்கிடலாம், சாதிச்சிடலாம் அப்படின்ட்டு இருந்தாலும் செவ்வாய் சாதகமாக இல்லாத ஒரு அமைப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு சாதகம் அற்ற ஒரு சூழலில் இருந்து இப்போது நான்காம் இடத்திற்கு அவர் சென்றுட்டார். அதனால் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியை சந்திரன் பாரு. இப்போது இந்த வாரத்தின் ஆரம்பம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான ஒரு முறையில் அமையும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழுக்குடையவர் நான்காம் இடத்தில் அமர்ந்த இருப்பதனால் நாலு கூடியவரும் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதனால் இப்போது உங்களுடைய கணவன் மனைவி விஷயத்தில் ஆரோக்கியம் அமைப்புகள் சிறப்பாக இருக்க உங்களுக்கு வெளிதூர சென்று வருவதின் மூலமாக உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு, உல்லாச பயணம் இது போன்ற அமைப்புகளுக்குல ஈடுபடக்கூடிய ஒரு சூழல்லாம் இப்போது கும்பராசி நண்பர்களுக்கு ஏற்பட போதுங்க. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.